ஆஹ் யாமறிந்த குடும்ப நண்பர் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க இருக்க பதிவு அப்படின்னு என்னன்னு பார்த்தீங்கன்னா வந்து திருமண தடை நீங்க. திருமண தடை நீங்க நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ரெண்டு மூணு பதிவு போட்டிருப்பேன். அதே மாதிரி ரொம்ப லாங் கேப்க்கு அப்புறம் இப்போ இந்த பதிவு போடுறேன். இதுல வந்து சொல்றது வந்து ரொம்ப சிம்பிளான ஒரு பரிகாரம் தான். என்ன பரிகாரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து புனர்பூச நட்சத்திரம். இது ஸ்ரீ ராமபிரானோட நட்சத்திரம் வந்து புனர்பூசம். இந்த நட்சத்திரத்தை அன்னைக்கு நம்ம என்ன செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஸ்ரீ ராமபிரானுக்கு வந்து கோவிலில் போயிட்டு அர்ச்சனை செஞ்சுட்டு வரணும். என்னடா இது சென்னையில எங்கேயுமே கோயில் இல்லைன்னு நினைக்காதீங்க. ஆஞ்சநேயர் கோயில்ல ராமபிரான் வந்து ஆஹ் உற்சவமூர்த்தியா இருப்பாரு. அந்த உற்சவமூர்த்தி கிட்ட வந்து அர்ச்சனை பண்ணிட்டு வந்தா போதும். ஆஹ் யாருக்கு திருமணம் நடக்கலையோ அவங்க பேர்ல மட்டும் அர்ச்சனை பண்ணிட்டு வாங்க. கண்டிப்பா விரைவில் வந்து தடைப்பட்ட திருமணம் வந்து கைகூடி வரும், திருமணம் நடைபெறும். புனர்பூசம் புனர்பூசம் மறவாமல் அவர்கள் பெயரில் அர்ச்சனை செய்து கொண்டு வாருங்கள், நல்லதே நடக்கும். நன்றி, வணக்கம். தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாம நிறைய பேர் பாக்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்க. Thank you. மற்றும் ஒரு நற்பதிவில் சந்திப்போம்.